மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக இறையாட்சி மதிப்பில்லாதது என்ற ஒரு உண்மையை ஆண்டவர் இயேசு புதையல் உவமை மற்றும் முத்து உவமையின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். இந்த நற்செய்தி பகுதியை நாம் தியானிக்கின்ற பொழுது எவ்வாறாக நம்முடைய வாழ்க்கையில் இறையாட்சியை தேடிக்கொண்டிருக்கின்றோம், எவ்வாறாக அந்த இறையாட்சியை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த மத்தேயு 13வது அதிகாரம் நாம் ஏற்கனவே பார்த்தது போல இயேசுவின் பல அறிவுரைகளை உவமைகள் வழியாக தொகுத்து வழங்குவதை நாம் பார்க்கின்றோம். இந்த 7 உவமைகள் வழியாக ஆண்டவர் இயேசு விண்ணரசு பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை, ஒரு புரிதலை நமக்கு இங்கே தருகின்றார். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட இந்த பகுதி விண்ணரசு பற்றிய 2 உவமைகளின் வழியாக, புதையல் உவமை மற்றும் முத்து உவமையின் வழியாக ஆண்டவர் இயேசு இறையரசு மதிப்பில்லாதது அல்லது இறையாட்சி மதிப்பில்லாதது என்ற உண்மையை நிலைநாட்டுகின்றார். இந்த 2 உவமைகளுமே விண்ணரசனுடைய உயர்தன்மை பற்றி சிறப்பாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. விண்ணரசு என்றால் என்ன? இந்த விண்ணரசானது ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையை குறிப்பிடுகின்ற அந்த விண்ணரசானது ஒரு கொள்கையோ அல்லது ஒரு சிந்தனையோ என்னவோ என்று கிடையாது. மாறாக நாம் இவ்வுலகிலே இயேசுனுடைய மதிப்பீடுகளை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை பின்பற்றுவதிலும் மற்றும் அந்த நற்செய்தியை மற்ற மக்களுக்கும் எடுத்துரைப்பதிலும் தான் இருக்கின்றது என்று ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். இந்த 2 உவமைகளின் வழியாக, குறிப்பாக புதையல் மற்றும் முத்து உவமைகளின் வழியாக நாமும் நமக்குள்ளதெல்லாம் விற்று ஆண்டவர் இயேசு என்ற புதையலை வாங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த விலை உயர்ந்த முத்தான இயேசுவை நாம் கண்ணுணர வேண்டும் என்று நற்செய்தியாளர் மத்தேயு நமக்கு அறிவுறுத்துகின்றார். மேலும் இந்த விண்ணரசு என்பது ஒரு வருங்கால எதிர்பார்ப்பு அன்று, மாறாக அன்றாட வாழ்விலே கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளுக்கு ஏற்ப நம்முடைய கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதே ஆகும். மத்தேயு 12:28 வாசிக்கின்றோம். இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது என்று ஆண்டவர் ஆணித்தரமாக கூறுவார். மேலும் 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கின்றோம். இந்த இறையாட்சியை ஏற்றுக்கொள்கின்றவர்களுடைய வாழ்வு, கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்வு எவ்வாறாக இருக்கும் என்பதையும் பவுலடியார் மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிய படைப்பாக ஆக்கப்படுகின்றார்.
ஆமன்பர்களே, நம்முடைய கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்க்கையிலே நாம் எத்தகைய ஒரு புரிதலை நாம் கொண்டிருக்கின்றோம்? குறிப்பாக ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அந்த விண்ணரசு நம்முடைய உள்ளங்களிலே, நம்முடைய இல்லங்களிலே இருக்கின்றதா? நற்செய்தியை புரட்டி பார்க்கின்ற பொழுது இந்த விண்ணரசு அல்லது இறையரசு என்ற ஒரு சொல்லாடல் புதிய ஏற்பாட்டிலே 160 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த ஒத்தமை நற்செய்தியில் மட்டும் 120 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் வழியாக நாம் எவ்வாறு ஆண்டவர் இயேசு இந்த விண்ணரசு என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார். இந்த விண்ணரசானது புனித பவுலடியாரனுடைய அறிவுறுத்தலில் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய குணாதிசயங்களை கொண்டிருத்தல் என்று நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 14-17 வசனத்தில். இந்த புதையல் உவமை மற்றும் முத்து உவமையின் வழியாக ஆண்டவர் நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றார்? முதன் முதலாக நாம் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அந்த விண்ணரசிற்கு உட்பட வேண்டும். எவ்வாறு என்றால், முதன் முதலில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விழிப்புணர்வோடு இருப்பது என்பது முதல் உவமைக்கு நம்மை இட்டு செல்கின்றது. புதையல் உவமை, அதாவது இந்த உவமையில் வருகின்ற நபர் புதையலை தேடி செல்லவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் அதை கண்டவுடன் தாமதியாமல் அனைத்தையும் விற்று தமதாக்கி கொள்கின்றார். ஆமன்பர்களே, விண்ணரசை தனதாக்கும் பொருட்டு அனைத்தையும் இழக்க நாம் தயாராக இருந்தால் மட்டுமே நாம் விண்ணரசை நமதாக்கி கொள்ளலாம். மேலுமாக இந்த இரண்டாவது உவமைக்கு வருகின்ற பொழுது அந்த முத்து உவமையிலே நாம் என்ன பார்க்கின்றோம்? இறை ஆட்சியை நாடுகின்ற பொழுது நாம் தொடர் தேடுதலில் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் அந்த வணிகர் நல்ல முத்துக்களை தொடர்ந்து தேடுகின்ற ஒரு வணிகராக தென்படுகின்றார். நாம் எதையாவது நம்முடைய வாழ்க்கையிலே தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அந்த இறை அரசினை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோமா? எதை தேடிக்கொண்டிருக்கின்றோம்? எதை நாடிக்கொண்டிருக்கின்றோம்? மேலுமாக தேட வேண்டியவற்றை தேட வேண்டிய இடத்தில் சரியாக தேடிக்கொண்டிருக்கின்றோமா? ஏனென்றால் நண்பர்களே, தேடல் ஒன்றே ஒருவரை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்லும். எனவே இந்த மறைந்திருந்த புதையல் மற்றும் இந்த விவசாயி போல நாமும் மாற வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நமது தேடல், நம் வாழ்வின் புதையல், உயர்ந்த முத்து எல்லாமே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.